Hello friends, welcome back to kodai Reemass kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான ஸ்பைஸியான mutton chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ். இதை நீங்கள் கண்டிப்பாக சப்பாத்தி போடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதை குக்கரில் 4 விசில் விட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அதை வேக விட்டுருங்க 4 விசில் வரைக்கும். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன தேவையானது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 தக்காளியை வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அடுத்து 150 கிராம் சின்ன வெங்காயத்தையும் நம்ம நடுவில் நறுக்கி வச்சுருக்கோம். ரொம்ப பொடுசாக நறுக்கிடாதீங்க. பெரிய வெங்காயம் 1 நறுக்கி வச்சுருக்கோம். அடுத்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் 2 காஞ்ச மிளகா, 2 சில் தேங்காவை தான் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அடுத்து பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா 3 பச்சை மிளகாவை நடுவில் நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாய் நல்லா காஞ்ச உடனே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, ஏலை, கிராம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வெடித்த உடனே 2 பிச்சை காஞ்ச மிளகாவையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது கருக விட்டுறாமல் நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். 150 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ பூண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன் உரித்து, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 3 நடுவில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம தேங்காவை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம் 2 சில்லை, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் பொடி போட்டால் போதும் இதுக்கு. அடுத்து பட்டை, ஏலை, கிராம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து மிளகா பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது அக்யூரேட்டான அளவு அரை கிலோவுக்கு. உங்களுக்கு அடிஷ்னலாக ஆயில் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த அரை கிலோ கறியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருப்பீங்க, இருந்தாலும் இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மசாலாவுக்கு உப்பு தேவைப்படும். ஸோ உங்களுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இது சுக்கானால நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. 15 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இல்லை நல்லா பாயில் ஆகி நம்மளுக்கு வந்துருச்சு.
Seeing eyes
இப்போ நல்லெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வாசம் நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான்.
like you did sometimes. Seeing eyes of mine. Love, love, love.
Pepper வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
Doing wrong, wrong, wrong.
Pepper இருந்தால் ஒன்றும் இந்த சுக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
Love, love, I wanna be strong, strong.
இப்போ கொத்தமல்லியிலேயே நம்ம வந்து மேலே தூவி விட்டுறலாம்.
Change it, change it.
தூவி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது சோறுக்கு எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ். சோறு, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, தோசை வரைக்கும் எல்லாத்துக்குமே டேஸ்டான ஒரு சைட் டிஷ்ங்க. இந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டிஷ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
There's something in the air.